அம்மா, நீங்கள் என்ன தண்ணி அடிக்க போறீங்களா?
அந்த காலத்துல நாங்கள் தண்ணி அடிச்சோம்.
ஓ?
ஆலும் வேலும் பல்லு குருவி ஆலம் பால்.
சித்தியை வயசு விடாங்க. ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா.
நீங்க? ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில நிற்கிறோம். அப்போ நாங்கள் எங்கேயாச்சும்
நாங்கள் இப்போ வெளியில ஒரு நல்லா நிக்கணும் ரெண்டு.
ஐயோ, ஏன் உடனே சொல்றீங்க? ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு வெளியில நிற்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அம்மாக்கள் என்னன்னு சொல்றது, பழைய ஞாபகங்களை திருப்பி போட்ட ஒரு தருணம் என்று சொல்லலாம். உண்மைக்குமே இன்றைக்கு எங்கே வாமா கேனை காட்டுங்க, உடனே காட்டுவோம். இங்கே பாருங்க.
மஞ்சள் கேன்.
இது வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னா தண்ணி எல்லாம் போகிறோம். அதுவும் இப்போ இடிச்ச ஒரு கிணறுல என்னம்மா, ஒரு கோயிலில் வந்து கோயில் தண்ணி வந்து அள்ள போகிறோம். அதாவது அந்த என்னன்னு சொல்கிறோம் அப்படி குழாய் கிணறு. குழாய் கிணறுலாம் முதல்ல அம்மாக்கள், அம்மா சித்தி எல்லாரும் வந்து தண்ணி எல்லாம் போகிறது. அப்போ பக்கத்தில் என்ற வழியாக அம்மா வந்து தானே சிலது தம்பியாக்களோட போகிறவா. அப்போ அதைத்தான் வந்து அம்மா சொன்னுவா, ஃபேமிலியில் இருக்கிற ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்ண்டு. அப்போ வந்து நிற்கிறோம். அவங்க தொடர்ச்சியாக வந்து அம்மா அடுத்த சித்தியும் வரா. சித்தியும் வந்து அவன் வீட்டை நிற்கிறா. நாங்கள் சித்தியை வந்து கூட்டிகிட்டு போவோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஆ
குளிக்கும்.
ஓகே, அப்போ தொடர்ச்சியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சித்தியை வந்து கூட்டிகிட்டு போவோம். சரியோ? பக்கத்தில் என்ன வழியாக சைக்கிளில் வந்து போகிறோம். சரியோ? அதாவது தம்பி வந்து பின்னுக்கு இப்படி வச்சு கொண்டு வருவான். நான் அவன் தான் ஓட போகிறேன். நான் கௌதம். சித்தி எங்கே போறியல்? நடனம் ஆடுறியல்? சித்தி தண்டை புதுச்சாட்டை எனக்கு காட்டுறாம்மா. என்ன
இந்த
கையில விட்டாங்க கையில.
எங்களுக்கு வந்து ஒரு 100 மீட்டர் வரும் எங்களோட கோயிலுக்கு. அப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்து போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பக்கத்தில் வந்துட்டோமே. நான் ஆகுதோம் இன்னும் ஒரு 20 மீட்டர் இருக்கான். அந்த குழாய்க்கிணறு காட்டுங்க. போய் திருப்பி இங்கே ஜூம் பண்ணிலாம் காட்டுறேன் வந்து.
மாடு நிக்குதுண்ணா.
அங்கே பார்த்தீங்கன்னா அம்மா சித்தியும் வந்து கதைச்சி கொண்டு வாரினோம். அம்மா, முதல் நீங்கள் சின்ன வயசுல எங்க தண்ணியெல்லாம் போறீங்க?
இத்தி காலமிருந்து ஜோக் அடிக்கிறா.
எங்கே நம்ம அள்ள போற நீங்கள்? மந்தியில் என்னம்மா மந்தியில்? இல்ல, முதல் சின்ன வயசுல, சின்ன வயசுல.
வேண்டாம், நீங்க இருந்து.
ஒரு 18 19 வயசு.
18 19 வயசுல நாங்கள் தண்ணியெல்லாம் போக முடியும் அம்மாக்கள்.
அப்ப எங்க அள்ள போற நீங்க தண்ணி? கல்யாணம் கட்டின அப்புறம் போறேன் இல்லையே? அப்ப கன்னியமாலுக்கெல்லாம் போறேன்னு சொன்னீங்க.
மாடு மொத்தம் தான் மாடி.
மாடு வந்து நிக்குதா, வெயிட் பண்ணி கொண்டு தண்ணிக்கு.
ஓ, தண்ணிக்கோ.
ஆமா.
நாங்க நேற்று வச்சு தான் வந்தாங்க.
வேற தண்ணி போடுதா?
ஓமுடா ஓமுடா கௌதம்.
இல்ல இல்ல, நாங்க பானை காம்பிட்டு வச்சுட்டு வந்தாங்க. பா பா. ஓ.
முடிஞ்சு போல என்ன கௌதம்?
ஓ, முடிஞ்சுது.
ஓகே, பாத்தீங்கன்னா நிறைய நாளை பிறகு வந்து இப்படி அடிக்கணும். முதல்ல இது எங்கட விட்ட இருங்க சரியா?
இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்க அப்புறமா.
மாடு வந்து தண்ணி தண்ணிக்கு வெயிட் பண்ணிக்கணும். நீ இப்படி எடுத்தா ஓடுந்தாடாப்பா, என்னடாப்பா?
பா பா பா.
நீ உண்ட முகத்தை காட்டுற, வீடியோ காட்டுற, அதான் ஓடுது மாடு.
பா பா பா.
போ, நீ அங்கல அங்கல போ, கொஞ்சம் சைட்டா போ. வா வா வா.
ஃபுல்லா வாங்க வாங்க.
தண்ணிக்கு
இரு நாய்க்குட்டி ஐ.
மாடு வந்து தண்ணிக்கு விழா நாங்கள் போனோம், வந்தது நல்லதா போயிடுச்சு பாத்தீங்களா?
பார்த்து கொண்டு இதுல ஏடா ஒரு தொட்டி கட்டி விட்டா மாடுகளுக்கு
ஆ. உண்மைக்கு உண்மைக்கு நாங்க வந்த வழியா தண்ணி தண்ணி கொண்டு பார்த்து கொண்டு இருக்கேன்.
வா வா.
டிஸ்டர்ப் பண்ணாங்க கொஞ்சம் குடிக்கிற மாதிரி.
மாடு கொஞ்சம் கருப்பு கலர்ல இருக்குது.
ஆ?
மாடு கருப்பு கலர்ல இருக்குது.
இந்த பானையை காட்டுறீங்களா?
கோயிலே இருக்கு, அப்படியே சுத்தி காட்டுங்க. இதான் கோயில்.
இதான் வந்து பாத்தீங்கன்னா எங்கட சிங்கள வயிறு கோயில் என்ன? ஓகே. ஆமா, நீங்கள் என்ன தண்ணி அடிக்க போறீங்களா?
அந்த காலத்துல நாங்கள் தண்ணி அடிச்ச நாங்கள்.
தண்ணி சித்தியம்மா அடிக்க விடும். இங்க சித்தியை காட்டு, இங்க சித்தி இருக்குதா என்னன்னு? சித்தி மட்டும் தான் கிடக்கிறது தண்ணி அள்ளுறவா. சரி கௌசன், நாங்கள் மாறி அடிங்க. நாங்கள் ஆமாம் கோயிலை காட்டுவோம் வாங்கம்மா. நாங்கள் இதான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள வைர கோயில்னு சொல்கிறது. அது என்ன மீனிங்னு எனக்கு வடிவாக தெரியல, என்னத்துக்கான அப்படி பேர் வச்சேன் சிங்கள வைர கோயில்ண்டு.
நாங்கள் இதில் பொங்குறோம். நாங்கள் வந்து
இதெல்லாம் வந்து பொங்குறது என்னம்மா, அதாவது காவடி எடுத்து போட்டு இதில் வந்து கொஞ்ச நேரம் ஆடி போட்டு தான் கன்னியம்மாளுக்கு போடுறது என்ன.
ஆடி போட்டு.
இதான் வந்து ஒரு
இன்னும் பெருசா எழுப்பையில இதுதான் அந்த மரம் இருக்கிறது.
சிங்கள வைர கோயில். அது என்ன சில விருட்சம் அப்படி சொல்லுவாங்க. அப்படி நல்லா இப்போ என்னென்னு சொல்கிறது, சில நேரங்களில் பார்க்க மாட்டேங்குது என்ன வடிவாக இருக்கும் பூவெல்லாம்.
நல்ல முதல் நல்ல இது இதுக்குள்ளே இருந்த அந்த மரத்தோடைய பிறகு இப்படி ஒரு போட்டு கிடக்கு, போட்டு கிடக்கு.
ம் ம் இப்படி ஒரு செட்டப் பண்ணி போட்டது நல்லா இருக்கு. அங்காலையும் போட்டுருக்கு. ம் ம்
அதுலேயும் ஒன்று இருக்கு.
நல்லா அது வெட்டைக்கு அந்த வெட்டைக்கு சைட்லாம் வந்து இந்த கோயில் இருக்குது.
அதுலேயும் இப்போ யாரோ கிணறு இருக்கு.
நம்ம அந்த மரத்தை பாருங்க, ஒரு வித்தியாசமான மரம் ஒன்று.
நல்ல
நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டு பண்ண தெரியல.
ஆலமரம் தானே கிளை.
ஓ இல்லை, ஒரு வித்தியாசமாக கிளை படர்ந்து இருக்குது பார்த்தீங்களா?
ஓ படர்ந்துருக்கு. மரத்தை பாருங்க, என்ன படர்ந்துருக்கு. அந்த மரத்தை காட்டு, படத்திருக்கு என்ன மாதிரி.
ம் ம்
கல்லுக்கு போடலாம்.
ஆலமா பெல்லுக்கு போடலாம்.
இல்ல உண்மையா கொத்தி போட்டா பால்
உண்மையா உண்மைதான். நாங்கள் போட நிறைய பால் வரும்.
இது சித்தியா கடை கேனா பார்த்தீங்களா? படியும் இல்லை.
ஏன் எங்கட கேன் தான் படிவு. எங்கட கேன் எங்களுக்கு ஏற்ற அளவுல ஐயா கொண்டு தெரியலாம்.
ஆ
எங்களை மீறி கேன் கொண்டு தெரியலாம்.
சரியா சித்தி, சித்தியா கொஞ்சம் அடிக்க விடுங்க. சித்தி வா, அந்த அடி சித்தி வாங்க.
ஏலாத ஐயா
<laughs>
எடே, அன்னைக்கு கொம்மா உங்களோட அம்மாவுக்கு கூட்டி கொண்டு வந்து ஊர்ல தான் பால் கொட்டி போட்டு போட்டது.
ஓ, இது அந்த முரசு கரைகிறார்களுக்கு போடுறது. ஆ, போட போறீங்களா பால்? எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆலும் வேலும் பல்லு குருவி.
என்னங்கோ?
ஆலும் வேலும் பல்லு குருவி, ஆலம் பால் பல்லு குருவி.
சித்தியை வயசு விடாங்க.
புணர்ல அடிச்சு குடிச்சேன்.
என்ன செய்றீங்க?
அதோட பாத்தீங்கன்னா
என்னது இது?
எப்பா
தூக்குங்க தூக்கு தூக்கு தூக்கு. ஆ ரைட்.
புறக்கடிச்சுட்டு நான் தண்ணி குடிச்சு.
ம் கோதா, நீங்கள் கொஞ்சம் குடிங்க. அண்ணா கொஞ்சம் மாடி தண்ணி.
எனக்கு நீச்சல்
ஆமாம், எப்படிங்க கொஞ்சம் பிடிய விடுங்க.
டாட்டா அப்படிங்க மக்களே.
ஆமாம், கையில் ஆமாம், இப்படியே வச்சிருங்க.
ம்.
ரைட்டா கௌசியன், தண்ணியை அப்படியே அடி குடிப்போம்.
கவனம் அவ கவனிரும் பாய்க்க.
உங்களுக்கு இப்படி பிடிச்சதுல அனுபவம் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
யாருக்கு தான் அனுபவம் இல்லை.
சரியா?
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணியெல்லாம் போய் அள்ளி முடிச்சிட்டோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற மாதிரி கொண்டு வருவோங்க. வந்ததுக்கு வந்து புழைச்சி போட்டு சரியோ, நான் தேவையில்லாம வந்துட்டேன் சரியோ. நான் தான் கொண்டு போகணும். சித்தி வரையா பிடிச்சி கொண்டாங்க.
அதுக்காக நீங்க நினைச்சாங்க ஒரு நாள் தான் தருவார் எங்களுக்கு. இன்றைக்கு ஒரு நாளைக்கு நாளைக்கு தந்துவிடாங்க.
எல்லாமே வீடியோல சீன்.
பாங் பாங்.
சைக்கிள் இவ்வளோ போகுது,
முத்தினாதான் மிச்சம். ஓட சைக்கிள எட
கைந்தனா
காற்று இல்லை சித்தி, காணாது.
நீங்க இருந்தாலும் போட்டு
காத்து போகுது.
அதான் சொல்றது, ஒரு வயசுக்கு தான் சைக்கிள் ஓடணும் பண்றது.
அதான் கொட்டாதாக்கு தண்ணி காணையும் இல்லை வைக்கிற சைக்கிளும் பாவம் தானே நேவிய.
சரியா? கொண்டு போவோமா?
சைக்கிளுக்கு கொலஸ்ட்ரால் வந்துட்டு.
ம், ஓடிக்கொண்டு போறேன்.
நானும் ஓடி வரது சைக்கிளை தள்ளுறேன்.
தள்ளு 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 தள்ளு
சைக்கிளை நான் தள்ளுறேன்டா.
நான் தள்ளுறேங்க.
நான் தண்ணிக்கான கையில கொண்டு வருவேனே. என்னடா இந்த சைக்கிள் எல்லாமே இருக்கு. சாப்பாடை குறை கடையில போறது மொத்த மொத்தம் பத்துறது ஒன்றுக்கும் உதவாது.
என்னடா? சரியா?
அம்மா தனிஞ்சிட்டா.
அம்மா தானே, அம்மா கேளலாம். அது ஒரு 100 மீட்டர் ஓடினா வந்து ஏலாம் அது போல இருக்கு அம்மாவுக்கு. தொடர்ச்சியாக வந்து வீட்டை போட்டுறப்பா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி வந்து அள்ளிட்டோம். என்னம்மா?
அள்ளிட்டோமோ?
ஓகே, அம்மாவுக்கு எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
இது நல்ல அனுபவம். நாங்கள் முதல்ல அனுபவப்பட்டு நாங்கள் ஆனால் தண்ணி அப்படி தான் அள்ளுறோம் நாங்கள்.
முதல்ல வந்து சைக்கிள் இல்லை போல ஏனம்மா குடம் என்ன குடம் அந்த இடுப்புல இப்படி வச்சு கொண்டு இருப்போம் அதை.
சாய்க்காது குடம். ஓ இப்படி இடுப்பில் வைக்கிற குடமும் கேன், சின்ன கேன் கையில் அப்படி தான் அள்ளி கொண்டு வரணும்.
ஓ, அது எவ்வளோ தூரம்? இந்த தூரம் வரும் எவ்வளோ தூரம்?
ஓ இதை விட தூரம் சார்.
முதல்ல வந்து அம்மாவுக்கு வந்து இப்போ மோட்டார் வசதிகள் ஒன்றும் இல்லை தானே.
கிணறு வசதிகள் இல்லை.
அப்போ முதல் கிணறு இந்த இப்படியான கோயில் கிணறு அப்படியான இடத்துல வந்து பொதுவாக வந்து எல்லாருமே ஆள் ஏன்னா வளமையாக வந்து எல்லாருமே இந்த ஊருக்கு இருக்கிறார்கள் வந்து குளிக்கிறதுனாலும் சரிதான், அப்படி கிணறு நல்ல தண்ணி அள்ளுறதாலுமே இப்போ அப்படித்தான் செய்கிற வேணாம்.
எல்லாரும் மாட்டுவார், எல்லாரும் மாட்டுவார்.
இப்போவும் எல்லாருமே அப்படித்தான். சில பேர் வந்து அந்த நல்ல தண்ணி அள்ளுறன்றது ஆனால் வீட்டு தண்ணியும் ஓகே, நம்ம எங்களோட வீட்டு தண்ணியும் ஓகே,
இப்போ கூடுதலாக எங்கட தண்ணி இது நாங்கள் இப்படி அடித்தபடி இப்படி இடித்தபடியாக பக்கத்து நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்ன.
பக்கத்தில் என்ன வழியாக தண்ணி அள்ள போகிறோம் நாங்கள் ஓகே இருக்குன்றபடியாக கொஞ்சம் நல்ல தண்ணின்னு சொல்கிறோம் வேணும். அப்போ இதே வந்து நாங்கள் வளமையாக வந்து அள்ள தொடங்கிட்டோமே நம்ம.
ம்
அப்போ அம்மா வந்து நம்ம கடையில் பண்ணுறோம்னா ஒரு லிட்டர் 5 ரூபாவோ 2 ரூபா என்ன வேணும். அப்போ நாங்கள் இது வந்து ஓகே நல்ல தண்ணி தானே.
நாங்கள் கவுஸ்
அப்போ நாங்கள் இந்த கோயில் தண்ணியை வந்து அள்ளி முடிச்சிட்டோம். ஓகே, இதை தான் வந்து ஒரு சின்ன வீடியோ வந்து எடுத்து நாங்களும் ஓகே தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க உங்களுக்குமே. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி வந்து அள்ளிட்டோமே நம்ம.
அள்ளிட்டோமோ.
ஓகே, அம்மாவுக்கு எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
இது நல்ல அனுபவம். நாங்கள் முதல்ல அனுபவப்பட்டு நாங்கள் ஆனால் தண்ணி அப்படி தான் அள்ளுறோம் நாங்கள்.
முதல்ல வந்து சைக்கிள் இல்லை போல ஏனம்மா குடம் என்ன குடம் அந்த இடுப்புல இப்படி வச்சு கொண்டு இருப்போம் அதை.
சாய்க்காது குடம். ஓ இப்படி இடுப்பில் வைக்கிற குடமும் கேன், சின்ன கேன் கையில் அப்படி தான் அள்ளி கொண்டு வரணும்.
ஓ, அது எவ்வளோ தூரம்? இந்த தூரம் வரும் எவ்வளோ தூரம்?
ஓ இதை விட தூரம் சார்.
முதல்ல வந்து அம்மாவுக்கு வந்து இப்போ மோட்டார் வசதிகள் ஒன்றும் இல்லை தானே.
கிணறு வசதிகள் இல்லை.
அப்போ முதல் கிணறு இந்த இப்படியான கோயில் கிணறு அப்படியான இடத்துல வந்து பொதுவாக வந்து எல்லாருமே ஆள் ஏன்னா வளமையாக வந்து எல்லாருமே இந்த ஊருக்கு இருக்கிறார்கள் வந்து குளிக்கிறதுனாலும் சரிதான், அப்படி கிணறு நல்ல தண்ணி அள்ளுறதாலுமே இப்போ அப்படித்தான் செய்கிற வேணாம்.
எல்லாரும் மாட்டுவார், எல்லாரும் மாட்டுவார்.
இப்போவும் எல்லாருமே அப்படித்தான். சில பேர் வந்து அந்த நல்ல தண்ணி அள்ளுறன்றது ஆனால் வீட்டு தண்ணியும் ஓகே, நம்ம எங்களோட வீட்டு தண்ணியும் ஓகே,
இப்போ கூடுதலாக எங்கட தண்ணி இது நாங்கள் இப்படி அடித்தபடி இப்படி இடித்தபடியாக பக்கத்து நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்ன.
பக்கத்தில் என்ன வழியாக தண்ணி அள்ள போகிறோம் நாங்கள் ஓகே இருக்குன்றபடியாக கொஞ்சம் நல்ல தண்ணின்னு சொல்கிறோம் வேணும். அப்போ இதே வந்து நாங்கள் வளமையாக வந்து அள்ள தொடங்கிட்டோமே நம்ம.
ம்
அப்போ அம்மா வந்து நம்ம கடையில் பண்ணுறோம்னா ஒரு லிட்டர் 5 ரூபாவோ 2 ரூபா என்ன வேணும். அப்போ நாங்கள் இது வந்து ஓகே நல்ல தண்ணி தானே.
நாங்கள் கவுஸ்
அப்போ நாங்கள் இந்த கோயில் தண்ணியை வந்து அள்ளி முடிச்சிட்டோம். ஓகே, இதை தான் வந்து ஒரு சின்ன வீடியோ வந்து எடுத்து நாங்களும் ஓகே தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்குமே அந்த பழைய இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்கனாலும் சரிதான், இப்போ கொஞ்சம் வயசு போய் இப்போ இல்லாமல் இருக்கிறாங்கனாலும் சரிதான், இப்போ உங்களுக்கு இந்த ஒரு பழைய ஒரு ஞாபகம் ஒன்று இருக்குமே நம்ம அதை ஒரு திருப்பி திருப்பி போட்ட மாதிரி இந்த வீடியோ ஒன்று அமையும்னு நினைக்கிறேன். ஓகே, தொடர்ச்சியாக வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டை வந்து கொண்டு போகிறோம். நம்ம அம்மா நீங்கள் கதவு திறங்க இருக்கா?
வீட்டை உள்ளுக்கு கதத்துறவங்க தண்ணி கொண்டு வர்றோம்.
நீங்கள் தான் திறக்கணும்.